தனித்த பெண் அமைப்புக்கான தேவை என்ன? நமது பெண் அமைப்பு வெறும் நல திட்டங்களை மட்டும் செயல்படுத்துகின்ற ஒரு அறக்கட்டளையோ அல்லது ஒரு லேடிஸ் கிளப்போ அல்ல. பெண் ஓர் அமைப்பு, ஓர் இயக்கம். பெண்களுக்காக மாபெரும் துணை. பெண்களுக்காகவும் இந்த சமூக நன்மைக்காகவும் ஓங்கி ஒலிக்க இருக்கின்ற ஒரு வலிமையான குரல். பெண் மேற்கொள்ளும் பயணம் இன்று தொடங்கி நாளை முடிகின்ற சிறு நடை பயணம் அல்ல, அது ஒரு நெடும் பயணம். மனிதத்தின் மீதும் மனித நாகரிகத்தின் மீதும் ஆண்களின் மீதும் நம்பிக்கை வைத்து ஆண்களின் பக்க துணையுடன் பெண்கள் களம் இறங்கி மானுடத்துக்கான வெற்றியை அடைய மேற்கொள்ளப்படும் ஒரு பெரு பயணம் இது. இதை ஏன் பெண்கள் தனித்து மேற்கொள்ள வேண்டும், ஆண்களையும் இணைத்து செய்யலாமே என்ற கேள்வி சரிதான். இங்கு சாதி பாகுபாடுகள் போல, வர்க்க பேதம் போல ஆண் பெண்ணுக்கு இடையிலும் பால் பேதம் வலிமையாக இருக்கிறது. ஆண் ஆதிக்கம் என்ற ஒன்று எங்கும் நிலவுகிறது. அது ஆண் பெண் இருவரையும் அனிச்சையாக ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. பெண்களை எப்போதும் பதற்றத்தில் வைத்திருக்கிறது. அவர்களின் ஒவ்வொரு செயலையும் கண்காணிக்கும் ஓர் அருவ நிழலாக, கண்ணசைவில் கட்டுப்படுத்தும் ஒரு சக்தியாக பின்தொடர்கிறது. அதனால்தான் அனைத்து தரப்பு பெண்களும் எந்த தயக்கமும் இல்லாமல் மதம், கட்சி, மொழி போன்ற அனைத்திற்கும் அப்பாற்பட்டு இணைந்து செயல்பட கொஞ்ச காலத்திற்கு பெண் என்ற தனித்த அமைப்புக்கான தேவை இங்கே இருக்கிறது. பெண் ரகசியமாகவோ ஆண்களிடமிருந்து மறைத்ததோ தனக்கான சுயநலம் கருதியோ செயல்கள் செய்ய போவதில்லை. தனது ஒவ்வொரு சிந்தனையிலும் குடும்ப நன்மையை கருத்தில் கொள்ளும் ஒரு மிகச்சிறந்த அன்னையை போல மானுடத்தின் நன்மைக்காக சிந்தித்து செயல்படுகின்ற ஒரு அமைப்பாகத்தான் பெண் எப்போதும் இருக்கும். சில பிரகடனங்கள். நமது பெண் அமைப்பில் உள்ளவர்களுக்கு சாதி மதம் கிடையாது. பெண் எந்த கட்சியின் கீழும் இல்லாத சுதந்திரமான செயல்பாடுகள் கொண்ட ஒரு பெண்கள் அமைப்பு. பொதுவெளியில் உச்சபட்ச நாகரிகத்தை பேணுகின்ற ஒரு அமைப்பாக பெண் இருக்கும். மற்றவர்களிடம் சவால் விடுவது, சவாலாக பேசுவது, வேண்டாத வார்த்தைகளை உபயோகிப்பது போன்ற எவற்றையும் பெண் அமைப்பில் பேச்சாளர்கள் செய்ய மாட்டார்கள். அவரவர் பிறந்து வாழும் பழகும் குழலுக்கு ஏற்ப குணங்கள் கொண்டிருக்க வாய்ப்புகள் இருப்பதால் எவரையும் ஒரேடியாக தீயவர் என்றும் எதிரி என்றும் பார்ப்பதை பெண் தவிர்க்கும். எந்த நிலையிலும் வெறும் அரசியலை முன்னெடுக்காது.
பெண் முதலில் ஒரு பெரிய அமைப்பாக வளர்வதற்கான முயற்சிகளை சில காலம் மேற்கொள்ளும். அதுவரை அரசியலில் நல்ல வேட்பாளர்களை ஆதரிக்கும். ஓர் அமைப்பாக உருவான பிறகு ஓர் அரசியல் கட்சியாக பரிணமிக்கும். குறிப்பிட்ட காலம் வரை பெண்ணுக்கு மட்டுமேயான ஒரு பிரத்யேக அமைப்பாக தனித்தன்மையுடன் செயல்படும். பிறகு ஒத்த சிந்தனையுடைய ஆண்களையும் இணைந்து செயல்படும். எந்த நிலையிலும் எளியோருக்கு ஆதரவாக நிற்கும் நிலைப்பாட்டையே பெண் எடுக்கும். கல்வி, மருத்துவம் ஆகிய இரண்டும் எல்லா மக்களுக்கும் ஒரே விதமாக இலவசமாக கிடைக்க வேண்டும் என்பதை பெண் வலியுறுத்தும். இயற்கையை முடமாக்கி பெருநகரங்கள் நடத்துகின்ற வளர்ச்சியின் பாய்ச்சலுக்கு பெண் ஆர்வம் காட்டாது. இன்றைய கல்வி முறையில் பின்லாந்து போன்ற மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தத்தக்க திட்டங்கள் வகுக்கப்படும். பெண்கள் முன்னேற்றத்திற்காக சிறந்த புதிய பல திட்டங்களை பெண் கொண்டு வரும். மனித கழிவுகளை மற்ற மனிதர்களை கொண்டு சுத்தம் செய்யும் முறையை அறவே மாற்றியமைத்து இயந்திரங்களில் பயன்பாட்டை அதில் கொண்டு வரும். பெரிய சிறிய நகரங்களிலும் சிற்றூர்களிலும் சாலைகளை தரமான முறையில் அமைத்து நெடுங்காலத்திற்கு அவை பயன்பாட்டில் இருக்குமாறு பார்த்து கொள்ளும். விபத்துக்கள் அறவே தவிர்க்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். ஒவ்வொரு குக்கிராமத்திற்கும் குடிநீர் மின்சாரம் கிடைக்க வேண்டிய ஏற்பாடுகளை செய்து தரும். இப்படி எளிய மக்களின் உடனடி தேவைகள் பற்றி சிந்தித்து செயல்படுவதில் முனைப்பு காட்டும் நமது பெண் அமைப்பு. நன்றி.